ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்திலேருந்து ஒரு சின்ன சாட்சியை சொல்ல போகிறேன். நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இதில் பார்த்தீங்கன்னா நாம் கேட்க வேண்டிய எல்லா ஜெபக்கு ஜெபத்துக்கும் பதில் வந்து இந்த வசனம் பிள்ளைங்களா. இந்த ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நம்ம எல்லாத்துக்காகவும் நம் வாழ்நாள் முழுவதும் பின்பற்றினா கூட இது வந்து என்ன வரும், பொருத்தமான ஒரு வேத வசனம். சரியா பிள்ளைங்களா? ஒரு அக்கா எங்ககிட்ட சாட்சியாக சொன்னாங்க. என்னன்னா, அந்த அக்கா ஏழாம் கிளாஸ் படிக்கிறச்ச அவங்க என்ன பண்ணாங்களாம், எப்போவுமே நல்லா படிக்கிறவங்களாம். அவங்களுக்கு ஒரு அக்கா இருந்தாங்களாம். அவங்க அப்பா இல்லை, அப்பா இறந்து போயிட்டாரு. அவங்க அம்மா தான் அவங்கள கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்களாம், வளர்த்தாங்களாம். அப்படி வளர்க்குறப்போ ஒரு நாள் அந்த அம்மா பெரிய ரொம்ப சிக்காயிட்டாங்க. அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. நல்லா அந்த அம்மா குண்டாக இருப்பாங்களாம். அந்த அம்மா என்ன பண்ணாங்களா, ரொம்ப சிக்காயிட்டு பெட்டில் சேர்த்துட்டு ஒரு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் இல்லை, நாலு மாதமாக பெட்டில் அட்மிட் ஆகியிருந்தாங்களாம் பிள்ளைங்களா. இந்த ரெண்டு பிள்ளையும் அம்மா வேலைக்கு போகல. இந்த பிள்ளை ஏழாவது படிக்குது, அக்கா டென்த்து படிக்கிறா. இப்போ எப்படி இந்த பிள்ளைங்க வந்து பிழைக்கும்? அந்த வீட்டில் யாருமே அவங்களுக்காக உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. இவங்க அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அம்மாவையும் பார்த்துக்கணும். அப்போது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொன்னாங்களாம், இனி உங்கள் அம்மா பிழைக்க மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப மெலிஞ்சிட்டாங்க, நல்லா இருந்தாங்க, அவங்க இந்த மாதிரி மெலிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க இவங்க இறந்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட வியாதி அவங்கள தாக்கி இருந்ததான் பிள்ளைங்களா. எப்போ பாரு இது இந்த பிள்ளைங்களுக்கு இந்த நாலு மாதமாக மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் நடந்து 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 சோர்ந்து போயிட்டாங்களாம். அப்போ தான் பழைய அந்த பரணை மேலே பார்த்தா ஒரு பைபிள் இருந்தது. அதை எடுத்து படிக்கிறப்போ இவங்களுக்குள்ள இவங்களும் சின்ன சின்ன வேலைங்களை செய்து அவங்க அம்மாவும் பார்த்துட்டு அவங்க அக்கா பள்ளி படிப்பே விட்டு நிறுத்தி தன் தாய்க்காகவும் தன் தங்கைக்காகவும் அந்த பிள்ளை படிப்பை விட்டுடுச்சான். அப்பப்போ இந்த பொண்ணு வேலைக்கு போகிறப்போ, அந்த டென்த்து படிச்சுட்டு இருந்தால அந்த பிள்ளை, அவள் வேலைக்கு போகிறப்பெல்லாம் ஆம்புலன்ஸ் வேகமாக வருமா. அப்போ இந்த பிள்ளை ரொம்ப பயப்படுமா, ஐயோ இது எங்கள் அம்மா இறந்து போய் அந்த அதை கொண்டு வர ஆம்புலன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஜெபிக்கிறப்போ அழுதுகிட்டே போகுமா. எங்கே ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டாலும் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்களாம், அழ ஆரம்பிச்சிருவாங்களாம், ஐயோ எங்கள் அம்மாவோட பாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாரு பிள்ளைங்களா, அவங்க படித்த வசனம் என்ன தெரியுமா? ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு தான். அந்த வசனத்தை தான் இந்நாள் வரைக்கும் அந்த அம்மா அந்த அக்காவுக்கு டென்த்து போகாமல் நின்று போயிட்டால அந்த அக்காவுக்கு இப்போது கல்யாணம் ஆகி பிள்ளைங்கள்லாம் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க இந்நாள் வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் இந்த வசனத்தை தான் பிடிச்சிருக்காங்க. அவங்க அம்மா மறிக்கவும் இல்லை, இவங்களும் வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டாங்க. அது காரணம் இந்த வசனம்தான் அப்படின்னு எப்போவுமே எங்ககிட்ட சாட்சியாக சொல்லுவாங்க. பாரு குட்டீஸ், அந்த வயசில் அந்த சின்ன பிள்ளைங்க ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் என்ன பண்ணார், அந்த தாய்க்கு உயிர் பிச்சை கொடுத்து அந்த பிள்ளைங்க கிட்ட ஒப்படைச்சார். சிறு பிள்ளைங்க நீங்கள் உண்மையாக எங்களை காட்டிலும் அதிக அதிகமாக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு கள்ளங்கபடம் இல்லாத உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் செய்வார். அப்படி தானே பிள்ளைங்களா? நாம் நம்பிக்கையில் சந்தோஷமாகவும் ஒரு துளி கூட டவுட் படக்கூடாது ஆண்டவர் மேலே. ஐயா இது நடக்கும் இது நடக்காது அந்த மாதிரிலாம் கிடையாது, நடக்கும் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நம்ம என்ன பண்ணோம், கடவுள்கிட்ட ஆண்டவர் நம்ம நம்மளுடைய அன்பை அதிக அதிகமாக செலுத்தி அவர் மேலே முழு நம்பிக்கையாக வச்சு நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைங்களை நடந்துக்கணும். பாய் குட்டி.